ஜான் இருக்கிற இடத்துக்கு தவந்துகிட்டே வந்து பாக்குறப்ப ஜானோட ரெண்டு கால்கள் மட்டும்தான் தெரியுது. தலைகீழ சிக்கிருக்கிறத பார்த்து அவரோட பிரதர் ஜாஷ் இவரை வெளியே இழுக்க ட்ரை பண்றாரு. ஆனா அவரை ஒரு இன்ச் கூட நகர்த்த முடியல. ஜான் இப்ப ரொம்ப பெரிய பிரச்சனையில இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்ட உடனே வெளியே போய் நைன் ஒன் ஒனுக்கு கால் பண்ணி ஹெல்ப் கேட்கிறாரு. கொஞ்ச நேரத்திலேயே அங்க ரெஸ்கியூ டீம் வராங்க. இப்ப கேவை எக்ஸ்ப்ளோர் பண்றதுல எக்ஸ்பர்ட்டான சுஷி மோட்டலா அப்படின்ற பொண்ணை கூப்பிடுறாங்க. அவரை காப்பாத்துறதுக்காக கேவ்க்குள்ள போறாங்க சுஷி. ரெண்டு பேரும் இன்ட்ரடியூஸ் ஆயிக்கிறாங்க. ஹாய் ஜான், எப்படி இருக்கீங்க? நான் தான் சுஷி, உங்களுக்கு ஹெல்ப் பண்ணதான் வந்திருக்கோம், பயப்படாதீங்க, உங்களை வெளியே எடுத்துடலாம் அப்படின்னு ஆறுதலா பேசுறாங்க. ப்ளீஸ் எப்படியாவது என்னை வெளியே எடுத்துருங்க, என்னால முடியலன்னு மன உளைச்சல்ல சொல்றாரு. இப்ப சுஷி அங்க மொத்தமா அனலைஸ் பண்றப்ப ஜான் தலைகீழ இருக்கிறதுனால காலுக்கு ரத்த ஓட்டம் கிடைக்காது. ஹார்ட்னால ரத்தத்தை காலுக்கு அனுப்ப முடியாம ரொம்ப வேகமா பம்ப் ஆகும். அது அப்படியே டாக்ஸின்ஸா மாறி ஜானோட உயிருக்கே ஆபத்தாகும் அப்படின்றத புரிஞ்சுக்கிறாங்க.
இந்த வீடியோவை ஃபுல்லா பார்க்க கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க லிங்கை செக் பண்ணுங்க.